பல முறை காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு நான் போயிருக்கேன். நாங்களெல்லாம் சிறு பிள்ளைகளாக சிக்கந்தர் மலையில் விளையாண்டுக்கிட்டு இருக்கும் பொழுது அங்கே உணவருந்திட்டு அப்போ ரொம்ப ஆக்டிவாக இருப்போம். அங்கேருந்து மலையிலேருந்து சரசரன்னு இறங்குவோம், காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு போவோம், அங்கே போயிருப்போம். ரொம்ப குறைவான நபர்கள் தான் காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் இருப்பாங்க. கீழே வர்ற எல்லாருமே காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு வருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் அது ஒரு அமைதியான சூழலில், ஒரு இயற்கை சூழலில் பார்க்குறதுக்கே ரம்மியமாக ரொம்ப அழகாக இருக்கும் காசி விஸ்வநாதர் ஆலயம். புரியுதா உங்களுக்கு? அந்த அந்த வெள்ளையில் அந்த காவி பட்டை போட்டு அதை அடித்து அந்த அந்த அமைப்பே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுபோல் தான் மேலே தர்காவும் பச்சை கலரில் இருக்கும். இதில் எங்கேயுமே ஒரு நாள் கூட திருப்பரங்குன்றத்தில் வாழ்கின்ற மக்களிடத்தில் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு எங்கேயாவது அவர்கள் அது மாவட்ட அதிகாரத்தை, மாவட்ட ஆட்சியரை அணுகுனாங்களா, காவல்துறையை அணுகுனாங்களா, நீதிமன்றத்தை அணுகுனாங்களான்னு கேட்டால் கிடையாது. எங்கேருந்தோ வரக்கூடிய இந்து முன்னணி திடீர்னு இந்த பிரச்சனையை கிளப்புது. அது கிளப்பும், ஏன்னா அதுக்கு அஜெண்டாவே அதுதான். அவர்களுக்கு இந்துக்களையும் இஸ்லாமியர்களையும் பிரித்து வைத்து அரசியல் செய்தாதான் அவங்க இங்கே வாழவே முடியும். இல்லைன்னா அவர்களுக்கு என்ன வெற்றி இருக்கு?
திருப்பரங்குன்ற மலையை சிக்கந்தர மலையா மாத்திட்டாங்க, பேரையே மாத்திட்டாங்கன்னு சொல்றாங்களே.
எப்போ, எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி?
இன்னும் சொல்ல போனா ஸ்ரீ கந்தர் மலை, அதை தான் இவங்க மாத்திட்டாங்கன்னு.
உண்மையில் அப்படி திருப்பர் அப்ப ஸ்ரீ கந்தர் மலையை சிக்கந்தர் மலையா மாத்துனது உண்மையாக இருந்தால் மாற்றும் பொழுது அங்கே இருக்கிற இந்துக்கள் போராடி இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு தெரியாத இவங்கெல்லாம் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்களா? நான் கேட்குறேன். ஒரு கட்டத்தில் மாற்றுவாங்கல்லங்க. மாற்றும் பொழுது அன்றைக்கு இந்துக்கள் இருந்தாங்கல்ல, முருகன் கோவில் அங்கேயே தானே இருக்கு. கந்தர்மலையை எப்படி திடீர்னு போய் மாற்ற முடியும்? மாற்ற முடியாது. அது எனக்கு தெரிஞ்சு முந்நூறு நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அதுக்கு நிறைய வரலாறு இருக்குது. அந்த திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற இதுக்கு தர்காவுக்கு நம்ம அந்த வரலாறுக்குள்ளே போகல. இதெல்லாம் ஒரு பொய் பிரச்சாரம். திடீர்னு மாற்றுனாங்க, எப்படி மாற்ற முடியும்? மாற்றவே முடியாது. சும்மா ஒருத்தவங்க கிட்ட போய் திரும்ப திரும்ப அதை சொல்கிறது. மாற்றிட்டாங்கன்னா மாற்றும் பொழுது என்ன நடந்தது, எப்போ நடந்துச்சு, எந்த வருடம் நடந்தது, மாற்றும் போது ஏதாவது போராட்டம் நடந்ததா, ஏதாவது எதிர்ப்பு குரல் வந்ததா அப்படின்னா எதுவுமே கிடையாது. இவர்களுக்கு அரசியல் செய்யணும், இவர்கள் தங்களை அடையாளப்படுத்தணும் பொதுவெளியில். வேற என்ன இருக்கு இந்த மக்கள்கிட்ட போய் நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த மட்டும் இந்த மா இந்த நட்புறவோடு இருக்கக்கூடிய இந்த மதுரையில் இந்த திருப்பரங்குன்றத்தை கையில் எடுத்தது மிகப்பெரிய தவறுன்னு தான் நான் சொல்லுவேன். நான் அதை அரசு வேடிக்கை பார்த்திருந்தால் அதை விட தவறு வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா இதை அனுமதிக்கவே முடியாது. நீங்கள் வடநாட்டில் இருப்பது போல தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிறது, இது மக்கள் நிம்மதியாக வாழவே முடியாது.